ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் இன்னைக்கு சென்னை ஏர்போர்ட் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்திருக்காரு. அண்டு இது நம்ம தல அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியாக பார்த்துருக்காங்க. ஏன்னா இதுக்கு முக்கிய காரணம் இப்போ நம்ம தல அஜித் சார் அவரோட பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு மட்டும் வரலை. மெயின் ரீசன் என்னன்னா AK64 படத்தோட வேலைகள் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் அதுக்கு இன்னைக்கு செம்மையான மீட்டிங் ஒன்று போக போகுது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. டைரக்டர், ப்ரொடியூசர் அப்படின்னு இவங்க எல்லாரும் மீட் பண்ணி அந்த முடிவை எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்ததுனால நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. எப்படியும் இந்த நியூஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்துடும். டைரக்டர் யாரு அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன, ஹீரோயின் யாரு அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும் அப்படின்னு ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம எதிர்பார்ப்புகளோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ கொஞ்ச நாளாக AK64 Adhik Ravichandran தான் அகைன் இணைய போறாரு. அண்ட் படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மட்டும் மாறுது. வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தான் நம்ம படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஸோ இந்த படத்தை பிரம்மாண்டமாக ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அண்ட் ஃபீமேல் லீட் ரோலுக்கு ஸ்ரீநிதி ஷெட்டி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் டே பை டே வந்துட்டு இருந்தது. குட் பேட் அக்லி படத்தோட கிளைமேக்ஸ்ல கூட அந்த கார் நம்பர் AK64 அப்படின்றத பார்த்து AK64 Adhik Ravichandran தான் எடுக்க போறாரு அப்படின்னு அப்பவே கன்ஃபார்மா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பத்தி ஆதிக் கிட்ட கேட்கும்போது இல்ல, அதை பத்தி இப்போதைக்கு முடிவு பண்ணல, அனௌன்ஸ்மெண்ட் எப்ப வேணா வரும், அதை நான் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இன்னைக்கு நம்ம தல அஜித் சார் சென்னை வந்த ரீசன் நம்ம AK64 படத்துக்காக தான் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்தனால ஏகே ஃபேன்ஸுக்கு செம்ம ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். சீக்கிரமே அந்த அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், AK64 announcement சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.